நண்டு எப்போ சாப்பிட்டாலும் எனக்கு எங்கள் பாட்டி தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. அம்மா ஊர் தூத்துக்குடி. ஆனால் அம்மா ஒரு நாளும் நண்டு செஞ்சு தந்ததில்லை. எங்கள் பாட்டி தான் அடிக்கடி செஞ்சு தருவாங்க. மிக்ஸி ஜாரில் ஒரு ஸ்பூன் குருமிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 6லேருந்து 7 சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். எல்லாம் அரைச்சி எடுத்து வச்சு 4 முந்திரி பருப்பு, 2 கையளவு தேங்காய், அதையும் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இனி ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு கடுகு, சீரகம், வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் தாராளமாக சேர்த்துக்கலாம். கூடவே பூண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு 2 ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. கூடவே 2 தக்காளி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா குக் ஆகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி இந்த அளவு குழையிற அளவு குக் ஆனதுக்கு அப்புறமா தேங்காய் பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். கலருக்காக கொஞ்சமாக காஷ்மீர் ரெட் சில்லி பவுடரும் சேர்த்து 5 நிமிஷம் குக் பண்ணதுக்கு அப்புறமா நண்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வேக வச்சிங்கன்னா நண்டு சூப்பராக குக் ஆகி வந்துடும். மல்லியில போட்டுட்டு ரசத்து கூட இந்த நண்டு கிரேவி வச்சு சாப்பிட்டு பாருங்க, அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணுங்க.